அனைவருக்கும் ஜெயபாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். ஜெயபாலா ஜெயபாலா ஜெயபாலா. ஏகதந்தாய விக்னமே வக்கரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரஜை மகாகணனுடைய அனுகிரகத்தாலும் பாலசுப்ரமணிய திருவருளாலும் முருகப்பெருமான் ஆசி கொண்டு கும்பராசிக்கு இந்த வாரம் என்ன பலன் கொடுத்து பார்ப்போம். 18.1.2026 முதல் 24.1.2026 வரை கும்பராசிக்கு எத்தகைய பலன் அமையுதுன்னு பார்ப்போம். உங்க ராசிநாதன் சொல்லக்கூடிய சனி பகவான் ராகுவோட சேர்ந்து ஆட்சி பலத்தோடு சனி பகவான் இருப்பதும், 5ஆம் இடத்துல குரு பகவான் இருப்பது கால சிறந்த பலன் கொடுக்கும். வெற்றி மேல் வெற்றி பெறக்கூடிய தன்மை உருவாகும். செவ்வாய் பகவான் உங்களுக்கு 3ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி 12இல் மறைவதால் உங்களுடைய நிலம் புலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏதேனும் ஒரு வில்லங்கம் இருந்தால் அது சரி செய்து கொள்வதே கால சிறந்தது. ஆகவே வீடு மாறக்கூடிய தன்மை சொல்வோம், இடம் மாறக்கூடிய தன்மை உண்டாகும், ஊர் மாறக்கூடிய தன்மை உண்டாகும், உத்தியோகம் மாறக்கூடிய தன்மை உண்டாகும். ஆகவே அனைத்து மாற்றத்தை ஏற்படுத்துவார் இந்த செவ்வாய் பகவான். ஆகவே ஏதேனும் ஒரு புதிய முயற்சியில நம்ம ஈடுபட்டோம், இந்த அதுக்காண்டி நம்ம இடம் மாறி ஆகணும்னா இடம் மாறிக்கொள்வது இந்த வாரத்தில் மிக சிறந்தது. ஆகவே காலகண்டம் அப்படின்னு ஒரு பேர். நம்ம காலத்தை நம்ம மாற்றி அமைக்க முடியாது, அது வழியே நம்ம செல்லணும். ஆனால் நம்ம ஏற்கனவே ஒரு பிராயச்சித்தம் செய்து வைத்திருந்தால் அந்த கை மேல பலங்கோ இல்லைன்னா தோஷம் வந்து நிவர்த்தி செய்யும். ஆகவே வீடு மாறக்கூடிய தன்மை, உத்தியோகம் மாறக்கூடிய தன்மை, இடம் மாறக்கூடிய தன்மை, ஊர் மாறக்கூடிய தன்மை இருந்தாலும் அந்த பரிகாரம் மூலமாக உங்களுக்கு கை மேல பலன் கொடுக்கும். இருப்பினும் உங்களுக்கு குரு பகவான் உங்க 2க்கும் 11ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல அமர்ந்திருப்பதால் பிள்ளைங்களால் உங்களுக்கு உயர்வு. என் பிள்ளைங்கன்னு சொல்லிக்கொள்ள தன்மை சொல்லுவோம், எங்க அப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மையோட என் பிள்ளை சாதிச்சுட்டான் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை உண்டாகும். அப்ப பிள்ளையினால் உங்களுக்கு பேர் உண்டாகும். எங்க அப்பானால நான் ஜெயிச்சேன், எங்க அப்பா இல்லைன்னா நான் வந்து என்னமே இல்லை அப்படின்னு அவர் உங்களுக்கு உயர்வாக மதித்து நடப்பார். அப்ப ஒரு இடத்துல நம்ம வந்து செல்லும் போது உங்கள் புகழ் மேல்நோங்கி செல்லக்கூடிய தன்மை, ஆக பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமை சேரக்கூடிய தன்மை ஒன்றாகும். ஆகவே கேது பகவான் உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருப்பதால் சற்று எச்சரிக்கையாக இருந்து வருவது சிறந்ததாக அமையும். ராகு கேதுக்குண்டான பரிகாரம் சொல்லும்போது காளஹஸ்தி, திருநாகேஸ்வரம் போன்ற இடத்துல போய் பரிகாரம் செய்யணும். திருநள்ளாறு போய் வேலை சனி ஏழரை சனி ஜென்ம சனியாக இருப்பதால் 20ஆம் தேதி மேல உங்களுக்கு ராசியில வந்து அமர்ந்து கிரகம் சந்திரன். ஆகவே ஜென்மத்தில வந்து சந்திர பகவான் சனியோட சேர்ந்து இருப்பதால் சந்திரனை போய் பரிகாரம் செய்து கொள்வது, வழிபாடு செய்து கொள்வது சிறந்ததாக அமையும். சென்னையில அருகாமையில் இருப்பவர் பொழிச்சலூர் சென்று வழிபாடு செய்து கொள்வது, காஞ்சி காமாட்சி அல்லது மாங்காடு காமாட்சி அந்த மாதிரி அம்மனை போய் மனதார வேண்டி வருவது சிறந்ததாக அமையும். உக்கிரமான தெய்வம் சொல்லுவோம். ஆகவே கோபத்தோட இருக்கக்கூடிய தெய்வத்தை காளி, பிரத்யங்கரா, வாராகி போன்ற தெய்வத்தை இந்த வாரத்தை தரிசனம் செய்து வரும்போது கைமேல் பலம் கொடுக்கும். அதே போல் முருக பெருமானை ஆறுமுக கடவுள் நின்ற கோலத்தில் அல்ல, அமர்ந்த கோலத்தில் ஆறுமுக கடவுளாக இருக்கக்கூடிய சுவாமி போய் ஒரு பால் அபிஷேகம் செய்து தீபம் ஏற்றி 6 தீபம் ஏற்றி மனதார வேண்டி வரும்போது உங்க கைமேல் பலம் கொடுக்கும். ஆகவே அனைத்து விஷயத்திலும் உங்களுக்கு குடும்ப விஷயம் மேன்மைப்படும், கணவன் மனைவி ஒற்றுமையை அடையக்கூடிய தன்மையை கொடுப்பது. ஆகவே சற்று இருந்தாலும் உங்களுடைய குழப்பம் உங்களுக்கு தீரவில்லைங்கிறது மனதில் இருக்கக்கூடிய ஐயப்பாடு கலையாமல் இருக்கும். ஆகவே அனைத்து விஷயத்திலும் நீங்க கவனத்தோட இருந்து செயல்படுவீங்கன்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.